நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட சேரங்கோடு ஊராட்சிக்குட்பட்ட கோட்டூர் பகுதியில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் மயான பூமி அமைந்துள்ளது. அப்துல் சலாம் என்ற முன்னாள் அரசு அலுவலர் இந்த இடத்தை ஆக்கிரமித்து தேயிலை தோட்டத்தை நிறுவியிருந்தார். இது தொடர்பாக புகார் அளித்திருந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் நில அளவை செய்து எண்பத்தைந்து சென்ட் மயானத்திற்கு சொந்தமான நிலத்தை அப்துல் சலாம் ஆக்கிரமித்திருப்பதை உறுதி செய்தது. இதனைத் தொடர்ந்து அந்த நிலத்தை மீட்ட வருவாய்த்துறையினர் அரசுக்கு சொந்தமான இடம் என எச்சரிக்கை பலகை நிறுவியுள்ளனர். வருவாய்த்துறையினர் நடவடிக்கை அப்பகுதி மக்களிடம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபைக்கு சொந்தமான முப்பத்து நான்கு ஏக்கர் நிலத்தில் தற்போது வசிப்பவர்கள் உரிமை கோருபவர்களின் விவரங்களை சேகரித்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள் அறிக்கையாக தாக்கல் செய்ய கடலூர் மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடலூர் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தும் ஆதரவு தெரிவித்தும் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தன. அப்போது வள்ளலாரின் சத்தியஞான சபைக்கு சொந்தமான முப்பத்து நான்கு ஏக்கர் நிலத்திற்கு உரிமை கோரும் நானூறு தனி நபர்கள் குறித்த விவரங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதையடுத்து தற்போது அந்த நிலங்களில் வசிப்பவர்கள் உரிமை கோருபவர்களை மட்டும் வழக்கில் எதிர்மனுதாரர்களாக சேர்க்கும் வகையில் அவர்களின் விவரங்களை சேகரித்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள் அறிக்கையாக தாக்கல் செய்ய கடலூர் மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.